திருமண பொருத்தம் மணமகள் சித்திரை நட்சத்திரம் கன்னிராசி, மணமகன் மூல நட்சத்திரம் தனுசு ராசி. தினப்பொருத்தம் இருக்கிறது, கணப்பொருத்தம் இருக்கிறது, மகேந்திர பொருத்தம் இல்லை, ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இல்லை, யோனி பொருத்தம் இல்லை, ராசி பொருத்தம் இருக்கிறது, ராசி அதிபதி பொருத்தம் இருக்கிறது, யோனி விஷய பொருத்தம் இல்லை, ரச்சு பொருத்தம் இருக்கிறது, வேதை பொருத்தம் இருக்கிறது, நாடி பொருத்தம் இருக்கிறது. மொத்தம் ஏழு பொருத்தங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. மணமகன் மணமகள் வாழ்க வளமுடன். மறுபடியும் வேற ஒரு பதிவோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.